ஏகோவா ஈரே தேவனா உங்க வாழ்க்கையில கர்த்தர் அந்த மகிமையில வெளிப்படணும்னா, உங்க வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் சந்திக்கணும்னா, நீங்க அந்த மகிமையை பார்க்கணும் இந்த மாசம்னா கர்த்தர் சொல்றாரு, மகனே மகளே நீ என்னை நம்பணும்ன்றார். எது வரைக்கும் தெரியுமா நம்பணும்? நீ சம்பளம் வாங்கி உன் பாக்கெட்ல காசு இருக்கிற வரைக்கும் நம்பினா போதுன்றாரா? சொல்லுங்க. இங்க பாருங்க, நிறைய பிரசங்கத்தை நம்ம கேட்டிருப்போம். ஆபிரகாம் நிமித்தமா ஆட்டுக்குட்டி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இல்ல இல்ல இல்ல, ஆபிரகாம் நிமித்தமா ஆட்டுக்குட்டியான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வசனத்தை நான் படிக்கும் பொழுது ஆவியானவர் எனக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னா, ஈசாக்கி நிமித்தமா அங்க ஒரு ஆட்டுக்குட்டி. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு தெரியாது ஆட்டுக்குட்டி வரப்போகுது, கர்த்தர் ஸ்டாப் பண்ண சொல்லுவார்லாம் தெரியாது. ஆபிரகாம் சொல்லிட்டார், ஈசாக்கே ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்துக்குவார். இவன் நம்பிக்கையெல்லாம் எது மேல இருக்குன்னா கர்த்தர் மேலேயே இருக்கு. கர்த்தர் பார்த்துக்குவார். பலிபீடத்தை ரெடி பண்றாங்க, கர்த்தர் பார்த்துக்குவார். பலிபீடத்தின் மேல கட்டைகளை அடுக்கிறார் அவங்க அப்பா. அப்போ இவன் நம்பினே இருக்கிறான் கர்த்தரை, ஆண்டவர் பார்த்துக்குவார். இங்க பாருங்க, கைய ஆபிரகாம் கட்டுறாரு, காலை ஆபிரகாம் கட்டுறாரு, அப்பவும் இவன் நம்பிட்டே இருக்கிறான். இவனுக்குள்ள என்ன ஆயிருக்குங்க? பெரிய பயம் வந்திருக்கும்ல, என்னடா ஆட்டுக்குட்டியை கட்டுறதுக்கு பதிலா நம்மளை கட்டுறாரு அப்பா, அப்ப நம்ம தான் பலி ஆடா, ஐயோ நம்ம தான் சாக போறோமான்னு இவன் நம் நினைச்சிருப்பானா இல்லைங்களாங்க? கண்டிப்பா நினைச்சிருப்பான். அந்த பயம் அவனுக்குள்ள வந்திருக்கும். ஆனா அந்த பயத்தை விட அவனுக்குள்ள இருந்த நம்பிக்கை பெருசா இருந்துச்சு. ஆமேன், ஆமேன். இன்னைக்கு உங்க நம்பிக்கை யார் மேல இருக்கு? பணத்து மேலையா? இல்ல உங்க சம்பாதித்தின் மேலையா? இல்ல உங்க உறவுகள் மேலையா? அல்லது பிரதர் இவர் இருக்கிறார் பிரதர், அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார் பிரதர் அப்படின்னு நீங்க வேற யாரையும் நம்பிட்டு இருக்கிறீங்களா? ஹலோ பிரதர் சிஸ்டர், இன்னைக்கு உங்க நம்பிக்கை வேற யார் மேலேனா இருந்துச்சுன்னா, அல்லது பொண்ணு மேல, அல்லது பொருள் மேல, வெள்ளி மேல, பணத்தின் மேல, இல்ல சொத்து மேல, நீங்க செய்யற வேலை மேல உங்க நம்பிக்கை இருக்குமானால் ஏகோவா ஈரா ஈரே தேவனாய் அவர் வெளிப்படுகிற மகிமை உங்களால பார்க்க முடியாது. உங்க நம்பிக்கை முழுக்க முழுக்க கர்த்தர் மேல வரணும். அப்பதான் அந்த மகிமை நீங்க பார்க்க முடியும். ஈசாக்கு ஆபிரகாம் கையை கட்டுறாரு, ஈசாக்கு கைய அப்பா பார்த்துக்குவார். காலை கட்டுறாரு, அப்பா பார்த்துக்குவாரு. கடைசியில ஆபிரகாம் ஈசாக்க தூக்கி பலிபீடத்து மேலே கட்டிட்டாருங்க. அப்போ ஈசாக்க நம்பிட்டே இருக்கிறான், என் கர்த்தர் பார்த்துக்குவார், என் கர்த்தர் பார்த்துக்குவார், நம்பிட்டே இருக்கிறான். நீங்க கடைசி வரைக்கும் இயேசுவை நம்பணும்னு கர்த்தர் விரும்புறார். ஆமேன், ஆமேன். இங்க பாருங்க, அப்பாக்கு பெருமை எது தெரியுமா? தான் பிள்ளைங்க தன்னை நம்புறது தான் அவருக்கு பெருமை. அப்பாக்கு எது தெரியுமா ரொம்ப அசிங்கம், கஷ்டம்? என் பிள்ளைங்க என்னை நம்ப மாட்டேங்குதுன்றது தான் கஷ்டம். நீங்க ஒவ்வொரு நாளும் அப்பாவை சந்தோஷப்படுத்துறீங்களா, இல்ல அப்பாவை அவமானப்படுத்துறீங்களா? நீங்க கூப்பிட்டோன்னே அப்பா வராரு. நீங்க ஒரு ஜபத்தை ஏறெடுக்கும் பொழுது அப்பா வராரு. வந்து நின்னு உங்க மூலியமா அவமானப்பட்டுட்டு போறாரா, இல்ல சந்தோஷப்பட்டு போறாரா?
நீங்க அவரை முழுசா நம்புனீங்கன்னா, கவனிங்க, நீங்க அவரை சந்தோஷப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். ஈசாக்கு கடைசி வரைக்கும் கர்த்தரை நம்பிட்டே இருந்தான். கட்டிட்டாங்க, கர்த்தரையே நம்பினான். அப்பா கத்தி எடுக்கிறார் உரையிலிருந்து, அப்பவும் கர்த்தரை நம்புறான். இப்போ ஆபிரகாம் வெட்டும்படி கர் கையை ஓங்குறாரு பாருங்க, அப்போ அவனுடைய நம்பிக்கை கர்த்தர் மேலேயே இருக்கு, கர்த்தர் மேலேயே இருக்கு. இந்த நம்பிக்கை பரலோகத்தில் இருக்கிற சிங்காசனத்தை உலுக்குது, உலுக்குது. கர்த்தரை உட்கார விடல, கர்த்தர் எழுந்துட்டார். அவர் எழுந்து ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, ஆபிரகாமே நில்லை, உன் பிள்ளைய நீ என்ன பண்ணாத, ஒன்னும் பண்ணாத, அவனை விட்டுரு அப்படின்ற. ஆமென். இங்க பாருங்க, உங்க நம்பிக்கை எப்படி இருக்கணும் தெரியுமா? சிங்காசனத்தை அசைக்கிற அளவுக்கு இருக்கணும். உங்க நம்பிக்கை பரலோக தேவனை உங்ககிட்ட கொண்டு வர்ற மாதிரி இருக்கணும்.